ஃப்ரெண்ட்ஸ், 3 தடவை இந்த ட்ரிங்க் குடிச்சாலே போதும். முதுகு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, கணுக்கால் வலி, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஜாயிண்ட் பெயினையுமே முழுவதுமா சரி பண்ணும். எதுக்குன்னா நம்ம உடம்புல தேவையான அளவு சத்துக்கள் இல்லாததால நம்ம எலும்புகள்ல டக்கு டக்குன்னு சத்தம் கேக்குது. இந்த எல்லா பெயினையுமே சரி பண்ற அற்புதமான ஆயுர்வேதிக் ரெமடியை எத்தனை நாளைக்கு குடிக்கணும், எப்ப குடிக்கணுங்கிறத இந்த வீடியோல முழுமையா சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் கசகசா. கசகசாவை வச்சு நம்ம என்ன சமைச்சாலும் ருசி அற்புதமா இருக்கும் அப்படிங்கறதுல மட்டும் சந்தேகமே கிடையாது. ஆனா இந்த கசகசா வெறும் ருசிக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஆரோக்கியத்துக்கும் எவ்வளவோ நல்லது பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? முக்கியமா நம்ம உடம்புல இருக்கிற ஜவ்வு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். முக்கியமா இதுல கால்சியம் அதிகமா இருக்கிறதால கால்சியம் குறைபாடால பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு, ஜாயிண்ட் பெயின்ஸால கஷ்டப்படுறவங்களுக்கும் இது ரொம்ப நல்ல ஃபுட். அதனால இந்த ரெமடியில தவறாம கசகசாவை பயன்படுத்தணும். அடுத்ததா இந்த ரெமடிக்கு தேவைப்படுற பொருள் சோம்பு. இதுல விட்டமின் பி, விட்டமின் சியோட பொட்டாசியம், கால்சியம், ஃபைபரும் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஆன்டி ஆக்சிடென்ட், பாலிஃபினாலும் இருக்குது. இது ஜாயிண்ட் பெயினை சரி பண்றதோட நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சு வெயிட் லாஸ் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதோட அஜீரணம், வயிறு உப்புசம், கேஸ், அசிடிட்டி பிரச்சனையையும் சரி பண்ணுது. அதோட கண் பார்வை பிரச்சனைக்கும் முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் இது. இது என்னன்னா கொப்பரை தேங்காய். முழு கொப்பரை தேங்காயையும் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இப்ப நம்ம கட் பண்ணி காமிச்சிருக்கோம் இல்லையா, இந்த அளவுல பயன்படுத்தினாலே போதும். எலும்புகளை பலப்படுத்துறதுக்கும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்றதுக்கும் கொப்பரை தேங்காய் ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். இதை சின்ன சின்னதா கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பெருசாவே கட் பண்ணி தனியா எடுத்து வச்சிருங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்ப வீடியோல சொல்றேன். அடுத்ததா நம்ம சேர்க்க போற பொருள் கற்கண்டு. இந்த இனிப்பு கற்கண்டை ஆயுர்வேதிக் ரெமடியில அதிகமா பயன்படுத்துவாங்க. வாதம், பித்தம், கபம்னால வர்ற எத்தனையோ நோய்களை சரி பண்ணக்கூடிய நல்ல மருந்து இது. நம்ம உடம்புல ஹீட்டை குறைக்குது, ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுது, கண் பார்வையை அதிகப்படுத்துது. இந்த ரெமடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாத்துக்கிட்டோம் இல்லையா? 1 கசகசா, 2 பெருஞ்சீரகம், 3 கொப்பரை தேங்காய், 4 கற்கண்டு. இந்த ரெமடிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா கேஸ் ஆன் பண்ணி ஒரு சின்ன பவுல் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பவுல்ல 2 ஸ்பூன் அளவுக்கு பசு நெய்யை சேர்க்க போறோம். உங்க வீட்டுல பசு நெய் இல்லாட்டி எருமை நெய்யையும் பயன்படுத்தலாம். இப்போ இதுல நெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை சேர்க்க போறோம். இந்த மாதிரி கசகசாவை சேர்த்த உடனே நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா கசகசா வந்து மாயமா வெந்து போயிரும். இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுக்கோங்க. கசகசாவை நெய்யோட நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா 1 கிளாஸ் அளவுக்கு பாலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை பால் குடிக்கிற பழக்கம் இல்லாட்டி டோன்டு மில்கையோ இல்லாட்டி பாதாம் பாலையோ கூட பயன்படுத்தலாம். பசும் பாலை பயன்படுத்துறது தான் இந்த ரெமடிக்கு ரொம்ப நல்லது. இப்ப பாத்தீங்க இல்லையா, பால் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுத்ததா இதுல சேர்க்க போறது சோம்பு. நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல் சோம்பையும் பால்ல கலந்துருங்க. இல்ல நான் பால் குடிக்கிறப்போ சோம்பு வந்து நமக்கு டிஸ்டர்பா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சோம்பை வந்து நீங்க பவுடரா பண்ணி கூட இதுல சேர்த்துக்கலாம். எனக்கு சோம்பு நேரடியா சாப்பிடுறது தான் பிடிக்கும். ஸோ அதனால நான் நேரடியா கலந்துக்கிறேன். நீங்க பொடியா பண்ணி கூட கலந்துக்கலாம். இப்போ இந்த பால் 1 நிமிஷம் வரைய சூடாயிருச்சு. அதுக்கப்புறமா இதுல கொப்பரை தேங்காயை சேர்க்க போறோம். அடுத்ததா உங்க டேஸ்டுக்கு தகுந்த மாதிரி கற்கண்டையும் சேர்த்துக்கோங்க. ஆனா டயபெட்டிக்ஸ், பிபி பிரச்சனை இருக்கிறவங்க கற்கண்டை சேர்க்காம இதே மாதிரி பண்ணியும் குடிக்கலாம். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் நல்லா பொங்கி வர்ற வரைக்கும் சூடுபடுத்தணும். இப்ப பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாலை இந்த கிண்ணத்திலேயே அப்படியே வெது வெதுப்பா வர்ற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இந்த பால் நல்லா வெது வெதுப்பா வந்துருச்சு. இதை இப்போ ஒரு கிளாஸ்ல எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால்ல கொப்பரை தேங்காய் சேர்த்திருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம தனியா எடுத்து சாப்பிடக்கூடாது. இந்த பாலை குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொப்பரை தேங்காயை நல்லா மென்னு சாப்பிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த பாலை குடிக்கணும். நீங்க இந்த பாலை எப்ப குடிக்கணும்னா நைட்டு தூங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணும். அதாவது நைட்டு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு தூங்குறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பாலை குடிக்கணும். இந்த மாதிரி நைட்டு இந்த பாலை குடிக்கிறதால ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் குணமாகும். சோர்வு, பலகீனம், ரத்த சோகை பிரச்சனையையும் சரி பண்ணும். அதே மாதிரி இந்த பால் உங்க தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும். முக்கியமா உங்க கண் பார்வையை அதிகப்படுத்தும். கிட்னில கல், மலச்சிக்கல் பிரச்சனையையும் சரி பண்ணும். முக்கியமா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாலை எடுத்துக்கிறதால தூக்கமின்மை பிரச்சனையும் சரியாகும். சளி, இருமல், தொண்டை இன்ஃபெக்ஷன், ஆஸ்துமா பிரச்சனையையும் சரி பண்ணும். இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனையையும் சரி பண்ணும். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க்ல நம்ம கசகசாவை சேர்த்திருக்கதால பிரெக்னண்டா இருக்கிறவங்க இந்த ட்ரிங்கை எடுத்துக்க வேண்டாம். மீதி இருக்கிற எல்லாருமே வாரத்துக்கு 3 நாட்களுக்கு இந்த ட்ரிங்க் குடிச்சாலே போதும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு நைட்டு தூங்குறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு மாசத்திலேயே உங்க உடல்ல வர்ற மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முக்கியமா இடுப்பு வலி, முதுகு வலி, உங்க ஜாயிண்ட் பெயினை குறைக்கிறதுக்கு அற்புதமா வேலை செய்யுது. அதே மாதிரி வளர்ற குழந்தைங்களுக்கும் பால்ல கசகசா, கொப்பரை தேங்காயை கலந்து கொடுக்கிறப்போ அவங்களுக்கு யோசிக்கிற சக்தி அதிகமாகிறதோட அவங்க எலும்புகளும் நல்லா ஸ்ட்ரென்த்தா பலமா ஆகுது. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால்ல கலந்திருக்க பொருட்கள் எல்லாமே நல்லதுதான் அப்படிங்கறதால நம்ம தினமும் குடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வாரத்துக்கு 3 நாட்கள், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிட்டா முதுகு வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணும். பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல ரெமடியோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, take care, bye.